வணக்கம் மக்களை, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற திருவிளையாட்டகம். நான் திருமூர்த்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது swordigo அப்படிங்கிற இந்த விளையாட்டை தான் பார்க்க போறோம். இந்த விளையாட்டு எப்படின்னா ஒரு சாகசங்கள் நிறைஞ்ச ஒரு விளையாட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம உள்ள போய் விளையாண்டு பார்த்துக்கலாம். ஆரம்பிச்சிடலாமா? புதுசா ஆரம்பிச்சிருவோம். ஆஹா, உலகில் எங்கோ ஒரு மூலையில் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. பயங்கரமான விஷயங்கள்லாம் இருக்கையா. ஆஹ் போய்கிட்டே இருக்கு. நிறைய இடத்த காமிச்சிருக்காங்க. என்னடா நடக்குதுங்க? தூங்கிட்டு இருக்கானா செத்துட்டானா? சண்டை போடுறாங்க அதெல்லாம் இருக்குல்ல. ஆ, என்ன ஒரு கெட்ட கனவு. எனக்கு ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி தோணுது. அதே தான் நடக்கும், ஏதோ ஒன்று தப்பா நடக்குது. என்னன்னு போய் கண்டுபிடிச்சிருவோம். கோயம்புத்தூர் கிராமம். ஏதோ ஒரு கெட்ட கனவு வந்திருக்கு, அதுவும் ஏதோ சரியில்லை, ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கோம். சரி, ஆமா, ஒருத்தர் தலையா தான் நிறைய இடம் கொடுத்துருக்காங்க. போக போக பார்த்துக்கலாம். ஓ வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம். யாரோ ஒருத்தர் நம்ம பார்க்கல வராங்க, பார்க்க வரான். ஏ திவ்யா, உன்னை பார்க்கறது சந்தோஷம். ஆஹ் உன்னோட ஆசிரியர் வந்து இந்த காடுகள்ல போய் ஒளிஞ்சிருக்காரு. சரி, அங்க காடுகள் போனாருன்னு வரல. ஆஹ் நீ வந்து உன்னால அவரை கண்டுபிடிக்க முடியும். போறதுக்கு முன்னாடி இந்த வாழை எடுத்துக்க, அங்க போறது ரொம்ப ஆபத்தான விஷயம். நல்லா இருக்கணும்ல. போயிட்டான். கத்தி எடுத்துக்கணுமா? ஏ கத்தி கடிச்சிச்சுடா. பித்தளை பித்தளைன்னு நினைக்கிறேன். பிராஸ் பித்தளை தானே. பித்தளை கத்தி இது வாள் கிடைச்சிச்சு. நம்மளோட ஆசிரியரை தேடி நம்ம போக வேண்டிய சூழ்நிலை. கத்தி இருக்கிறது வசமா போச்சு. போய்கிட்டே இருக்கு. பெரிய இடமா கொடுத்துருக்காங்க. நான் என்ன விளையாண்டுட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு புதுசா இருக்குல்ல, அதனால சொல்றேன். மயங்கி கிடக்குறான். பாத்தியாரே, என்ன நடக்குது இங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆச்சு. அவன் வந்து மூச்சு விடவே இல்லையா அவரு. அவர் யாரோ தாக்கியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அவர் கையில ஏதோ ஒண்ணு வச்சிருக்காராம். என்ன வச்சிருக்காரு? நீ இதை படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னா நீ ஏற்கனவே செத்துட்டேன் அப்படின்னு அர்த்தம். இங்க வந்து கெட்டவங்க வந்து மறுபடியும் திரும்ப வந்துட்டாங்க, அவங்க என்னை பின்தொடர்ந்து வந்துட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உன்னால ஒருத்தனால மட்டும்தான் அவங்கள தோக்கடிக்க முடியும். மறுபடியும் கிராமத்துக்கே போ, அங்க இருக்க பெரியவங்களை கண்டுபிடி, அவங்க உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை வச்சுக்க, இது உனக்கு உதவியா இருக்கும் உன்னோட வழியில. மேஜிக் போல்ட் அப்படின்னு ஒண்ணு கிடைச்சிருக்கு. அவங்க உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி திரும்பி போன்றாங்க. என்ன அதிர்ச்சி, எவனா வந்துட்டாங்க. அட பாவி, அதான் நான் உன்னை போக விட மாட்டேன். அட பாவி, போக போக விட மாட்டியா? விட்றா. நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்ல. அடிச்சான் அடிச்சான், ஒரே அடியா அடிச்சான். டக்கு டக்கு டக்குன்னு பிடிக்கிட்டு எந்திரி, உன்னால முடியும், உன்னால முடியும் தான். அப்பாடா நீ எந்திரிச்சு தொலைச்சிட்ட அப்படின்றாங்க. அவனா இது ரொம்ப வாரமா நீ தூங்கிட்டு இருந்ததுனால நாங்க வேற ஏதாவது நினைச்சு பயந்துட்டோம் அப்படின்றாங்க. காந்தி வந்து உன்னை கண்டுபிடிச்சான் காடுகள்ல, நான் தான் உன்னை அப்பல இருந்து பாத்துக்கிட்டேன் அப்படின்றாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மருத்துவர் வீட்டுல இருக்கோம். இவர் தான் அந்த கிராமத்தோட முதியவர். அவர் உன்னை பார்க்கணும்னு இங்க நின்றுகிட்டு இருக்காரு. உனக்கு மறுபடியும் அடிபிடிச்சு நான் வந்து பார்க்கணுன்றாங்க. உன்னை மறுபடியும் எங்களோட பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன நினைச்சுங்கிறத தெளிவா சொல்ல முடியுமா அந்த காடுகள்ல அப்படின்னு கேட்கிறாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு முடிச்சாங்க. அதானே, அதான் நினைச்ச மாதிரி நம்ம பயந்த மாதிரி நடந்துருச்சு. கெட்டவங்களாம் மறுபடியும் திரும்ப வந்துட்டாங்க. இந்த கடந்த சில வாரங்கள் நிறைய நடந்துருச்சு. தோரணம் போற வந்து சாலை வந்து இப்போ வந்து பாதுகாப்பானதா இல்லை. நம்மளோட வயல்களும் இப்போ வந்து ஆஹ் இருள் இருள்ல வாழ்றவங்களால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. நீ ஒரு இளம் வாலிபனாலதான், நீ ஒருத்த மட்டும்தான் எங்களோட நம்பிக்கை. உனக்கு அந்த தைரியமும் இருக்கு, அந்த திறமையும் இருக்கு அவங்கள வீழ்த்துறதுக்கு. காத்து வாக்குல ஒரு குரல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பயங்கரமான ஒரு ஆயுதம் வந்து அது நினைச்சே பார்க்க முடியாத அளவு சக்தி கொண்ட ஆயுதம், அந்த கெட்டவங்களை வீழ்த்துறதுக்கான ஆயுதம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அது வந்து ஒரு பழமையான இடத்துல இந்த சமதளத்துக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். நீ அந்த கத்தி கண்டுபிடிச்சே ஆகணும். இப்ப போ என்னோட மாவீரனே, வேகமா. இப்ப நம்ம வந்து அந்த கத்தியை கண்டுபிடிக்கணும். புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. ஒரு புதிய பயணம். நீ தொலைஞ்சு போயிட்டனா வரைபடத்தை பார்த்து கண்டுபிடிச்சுக்கடா அப்படின்றாங்க. நான் கண்டுபிடிச்சுக்கிறேன்டா. நம்ம எங்க போகணும், நான் எங்க போகணும், அங்க போகணுங்க. இந்த இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. போவோம் போவோம், பொறுமையா போவோம்.
இரண்டாவது கட்டம் வருமா? முதல்ல வந்து நம்ம இதை ஏற்றுவோம், உயிர் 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 சக்தி ஏற்றலாம். அப்பனாதான் எங்கேயாவது அடிபட்டோம்னாலும் திரும்பி வந்துட முடியும். வந்து போட ஓ இப்ப வந்து ஆயிரம் சண்டை செய்யறதுக்கான புள்ளியை ஏத்துறோம். ஆஹ் இப்ப வந்து இங்க ஒரு வழியை நம்ம உருவாக்கிட்டோம். இந்த வழியை உருவாக்கிட்டோம்னா நம்ம இங்க இருந்து நம்ம வீட்டுக்கு இங்கேயும் போய்க்கலாம், இல்லைன்னா இங்க மறுபடியும் அங்க இருந்து நம்ம வந்துக்கலாம். அதனால ஏகப்பட்ட வழியை நம்ம உருவாக்கி வச்சுறது நல்லதான். அதை உருவாக்கிக்கும். நம்ம வேலை என்னன்னா இவங்கிட்ட அடிபட்டு சாகாம தப்பிச்சு போயிட்டே இருக்கும். என்ன மேல ஏதோ இருக்கு. அபேண்டன் காட்டா சாவி வேணுமா? பாவத்தை பூட்டி நின்ன இடம். அப்ப இங்க வந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது. அதை வந்து வந்து பாத்துக்கலாம் நம்ம. அங்க என்னடா மறைச்சு வச்சிருக்கீங்க? வர வர நீந்தி போயிடலாம். ஐயோ, இருந்தது ஒரு உசுறு. பெர்டி மேனோட வீடு. ஆஹா, அந்த அந்த அரக்கர்கள் அவங்க வந்து என்னோட பாதுகாப்பான ஒரு ஒரு குடுவையை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்றான். அது எனக்காக நீ எடுத்து வர முடியுமா? நீ இதை உதவி பண்ணனா நான் அந்த அருவியை அந்த ஆற கடக்க நான் உதவி பண்றேன். அது வந்து இந்த மலைக்கு மேல இருக்க அந்த கோட்டையில இருக்கு. இந்த சாவி எடுத்துக்க, இது வந்து அந்த கூட்டுக்கு சரியா பொருந்தும் அப்படின்றான். சாவி இவன்ட்ட வாங்கிட்டு இப்ப நான் அப்படியே அந்த கோட்டைக்கு போய் அங்க இருக்க இவனோட அந்த அது என்ன சொல்லுவாங்க, அது ஒரு குடுவையா அதுல இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எடுத்து இவன்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம ஆற கடக்க அவன் உதவி பண்றேன்றான். நல்லா இருக்குல்ல? இப்ப நான் அடிச்சு போட்டு நானே பேசாம ஆத்த கடந்துக்கலாம். நீச்சல் தெரியாத தற்கொலையா இருப்பான் வீரன். ஆஹா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். அவனை கொன்னுட்டேன், அதனால பிரச்சனை இல்லை போல. பானையை எடுத்துட்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டோம்னா நம்ம அந்த நதியை கடக்கிறதுக்கு அவன் உதவி பண்ணுவான். எப்படி இந்தாடா சரிங்க பானை, நீ என்ன பானையை கண்டுபிடிச்சிட்ட மாவீரனே, நான் உனக்காக அந்த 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 நதியை கடக்க நான் போய் உனக்கு உதவி பண்றேன், நல்லா இரு, சந்தோஷமா இரு, பானை பார்த்து வரு, பையன் இது பார்த்து போன்றான். அந்த லிப்டை நமக்கு வந்து ராப்டை வந்து நமக்கு வந்து இது பண்றானா, அதான் நம்ம வந்து நகரும். அதுதான் அதுதான் குறுக்குறுக்க அவ்வளோதான்டா, அவ்வளோதான். இங்கேதான் வச்சுதான் பாருங்க. அவ்வளோதான். இந்த இடத்த நம்ம வந்து இது பண்ணியாச்சு, செயல்படுத்தியாச்சு. ஆவடா ஆமத்தரையான். என்னடா மந்திரம் போட்டு சாக மாட்டான். அவன் எவ்வளவு தூரம்டா போயிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு, நிக்க மாட்டேங்குது. நம்ம சாப்பிடுறாங்க. அவ்வளோதான்டா. ஒரு இடத்த இந்த இடத்த தாண்டி இந்த இடத்த தாண்டி அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துக்கு போய் மறுபடியும் வேற இடத்துக்கு போய் எப்பப்பா அப்பப்பா பெருசா காமிக்கிறாங்க. சண்டை வருமோ? பெரிய இடமா வச்சிருக்காங்க. வந்துட்டான் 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 வந்துட்டான். ஐயோ ஐயோ போட இப்ப அடிச்சு உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? பிரேமில் பாதுகாவலன். அவ்வளவுதான்டா, சாடா. இந்த சாவியை பாதுகாக்கிறதுக்காக உன் உசுர விட்டியாடா பிரேமில்ல. பாத்துக்கிறேன். ஆஹ் வந்துட்டேன் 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 வந்துட்டேன். அது ஆஹா, எங்க இங்க எவனோ ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாத்தீங்களா? அப்பா செத்தாங்க, நம்மள சாடி பாத்தீங்களா? சரி, நீ எங்க இருக்க? நீ இவ்வளவு தூரம் வளர்ந்துட்ட இளம் வாலிபனே. ஐயா, இது உண்மையிலேயே நீங்களா? ஆமா, இது நான் தான். ஆனா என்னால இப்படியே ரொம்ப நாள் இருக்க முடியாது. இந்த உலகத்தை விட்டு நான் மறைச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ அந்த சக்தி வாய்ந்த வாழை தேடி தான் வந்திருப்ப அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆமா ஆமா, அதை பத்தி நான் நம்மளும் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆயுதம் வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, அது வந்து ஒரு மேஜ் பிளேடா. இது வந்து இங்கதான் எங்கேயோ இந்த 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 கோட்டையில வந்து எங்கேயோ மறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அது ஆயிரம் ஆயிரம் வருஷமா இந்த நிலத்தோட மாவீரர்கள் கையால ஏந்தப்பட்டாலாம் இந்த கெட்டவங்களை எதிர்த்து போராடுறதுக்கு. இப்ப அவங்க மறுபடியும் வந்திருக்காங்க. அவங்கள நம்ம மறுபடியும் அழிச்சே ஆகணும். நீ தான் அவங்கள தடுத்து நிறுத்தணும். அந்த வாளை கண்டுபிடி, அது மொத்தமா தொலைஞ்சு போறதுக்கு முன்னாடி அப்படின்றாங்க. இந்த அந்த மந்திரத்தை கத்துக்கோ, உன்னோட உன்னோட வழியில இது பயன்படும். மேட்ச் பாம், நமக்கு பாம் கிடைச்சிட்டீங்களே. இதுக்குத்தானா அது? இந்த இடத்துல அந்த கத்தி கிடக்குறான். Chamber of image place. ஆஹா, நீயா? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஒவ்வொரு வேகத்துல சாவியை போட்டு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் ஒரு சண்டை வைக்க போறேன்னு நினைக்கிறேன். ஆஹா, என்னடா இப்படி இருக்க? ஆனா இங்க இருந்து அடிக்கிறேன்டா.
நாற்பது. வாடா வாடா, இதுக்காக காத்துருந்தேன். மறுபடியுமா நம்ம மறுபடியும் செஞ்சுட்டோம். நான் உன்னை இதோட மூணாவது தடவை செஞ்சுக்கிறேன். நீ இந்த மேட்ச் பிளேடுக்காக தேடி வந்தேன்னா நீ தாமதமா வந்துட்ட. நான் ஏற்கனவே இதை உடைச்சி இந்த உலகத்துல இருக்க எல்லா இடங்களையும் போய் தொடச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டான். அட பாவி, இப்ப உன்னோட சாவறதுக்கான நேரம். சாவர் எனக்கா? சாவா காட்டத்தா? யாருக்கு யாரு எப்ப சாவுறதுன்னு காட்டத்தா? அட பாவி, கொண்டுரும் உங்களுக்கு தம்பி, நோ ப்ராப்ளம். டேய் செத்து தொலைடா. அட பாவி, சாக மாட்டாங்க. செத்துட்டான். இல்ல அப்படி சாவுடா. என்ன எத்தனை தடவை பொய்யால சாவுடா. வா, ஒரு வழியா ஒளிஞ்சான். ஏய் எங்க அந்த வாளோட ஒரு பகுதி, முதல் பகுதி நமக்கு வந்து அந்த கிடைச்சிச்சு. மேஜ் பிளேடோட அந்த ஒரு பகுதி கிடைச்சிச்சு. இங்க பாருங்க, கிடைச்சிருச்சு. இதுவரை இதுவரை நம்ம முடிச்சுக்குவோம். நீ சாதிச்சுட்ட, நல்ல வேலை பண்ண. அந்த வாழை நீ எடுத்தியா? இவ்வளவு நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டான், அதெல்லாம் நடந்துச்சுங்கிறத. அட இல்ல, இப்ப நம்ம வந்து விளிம்போட எல்லையில நிக்கிறோம். நம்ம வந்து விளிம்புல நிக்கிறோம். நம்ம அந்த மொத்த உடைஞ்சு போன அந்த மேஜ் பிளேடோட பகுதியை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். இல்லைன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஆனா என்னால எனக்கு ஒருத்தனை தெரியும், நம்மளால நமக்கு உதவி பண்றதுக்கு ஒருத்தனை தெரியும் அப்படின்றாங்க. நீ வந்து புளோர்னம் போகணும், அங்க வந்து அங்க அங்க இருக்க ஒரு அரசர்கிட்ட நீ பேசணும், அவருக்கு என்ன பண்ணணும் தெரியும் அப்படின்றாங்க. பார்த்து போயிட்டு வா அப்படின்றாங்க. அரசனை சந்தி அவங்க கிட்ட உதவி கேளு அப்படின்றாங்க. மக்களே, நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த பகுதியை வந்து வாழை தேடி அதை கண்டுபிடிக்கணும். ஆனா நமக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, திருப்பங்க மேல திருப்பங்களா வந்து வாள் வந்து உடைஞ்சு போயிடுச்சு. வாளை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு துண்டுகளா பிரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு துண்டுகளா பிரிச்சுட்டாங்க. அந்த வாளை வந்து உடைச்சிட்டாங்க. இப்ப அந்த வாள் இருந்தாதான் நம்மளை வந்து நம்மளால இந்த கெட்டவங்களை அழிக்க முடியும். ஆனா இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, வாள் வந்து உடைஞ்சதுனால இப்ப நம்ம அந்த வாளை தேடணும், உடைஞ்சு போன அந்த பகுதியில தேடணும். ஆனா இப்ப நமக்கு வந்து உதவி இல்லை, நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால புளோர்னம் அப்படிங்கிற அந்த நாட்டுக்கு போக சொல்றாங்க, அந்த இடத்துக்கு போக சொல்றாங்க. அங்க இருக்க ஒரு அரசர்கிட்ட நம்மளை வந்து உதவி கேட்க சொல்றாங்க. அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியுமா, அதுக்கு அடுத்து இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியுமா? அதனால நம்ம இந்த பகுதியை இங்கேயோட நிறுத்திக்கலாம். நம்ம அடுத்த பகுதியில இந்த அரசர்கிட்ட போறது அடுத்து என்னெல்லாம் நடக்குங்கிறத நம்ம அடுத்த பகுதியில பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பகுதி பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. நான் படிச்சு பார்த்து உங்களுக்கு எப்படி இந்த விளையாட்டு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது விளையாட்டுகள் இது மாதிரி தெரிஞ்சிச்சு அதை நான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் அதை கருத்து சொல்லுங்க, நம்ம பண்ணலாம், தரமா பண்ணலாம். அவ்வளவுதான் மக்களே, நாம அடுத்து இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போயிட்டு வரேன். டாட்டா, பாடம்.